அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாம் பிறை அன்று நடக்கும் அதிசயம். இந்த ஒரு விளக்கு ஏற்றி பாருங்கள், நிகழும் அதிசயத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்றாம் முறை சந்திர தரிசன தினமா நமக்கு அமையுது. chandra tharisanam சந்திர பகவானுடைய அருளை முழுமையா நம்ம பெறதுக்கும், நம்ம வீட்டுல மகாலட்சுமியோட அம்சத்தையும் குடும்ப கஷ்டத்தையும் போக்குறதுக்கு ஒரு தினமாகவும், நல்ல ஆரோக்கியத்திற்கும் முகப்பொலிவிற்கும் மன நிம்மதிக்கும் மன தெளிவுக்குமே நம்ம chandra tharisanam பண்ணணும். யார் ஒருத்தர் மூன்றாம் பிறையில ஆரம்பித்து தொடர்ந்து சந்திரனை நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது வளர்ப்பிறை தேய்பிறை சேர்த்து பார்த்துட்டு வராங்களோ அவங்களோட முகம் அது மிகப்பெரிய அளவு பிரகாசம் அடையும் அப்படின்னும் அவங்களுடைய மனதுல மிகப்பெரிய அளவு தெளிவு ஏற்படும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதாவது மனதளவில் நம்மளோட சங்கடங்கள், நம்ம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதாவது சந்திரன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கும் போதும் அந்த அழகை நம்ம பார்க்கும் போதும் சந்திரன் மனோகாரன் அப்படிங்கிறனால நம்ம மனதுல இருக்கக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்து மனம் தெளிவடைய ஆரம்பிக்கும். பௌர்ணமியில இருந்து நமக்கு வந்து அமாவாசை வர வரைக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் கலந்த மாதிரி இருக்கும். அதாவது பௌர்ணமியில இருந்து அமாவாசை அப்ப இறக்கமாகவும், அமாவாசையிலிருந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் ஏற்றமாகவும் இருக்கும். இது நம்ம மனதுல ஏற்படக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள், இப்ப ஏற்படக்கூடிய அனைத்து மன பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒன்று அமையுமே. அதனால இதை தெரியாதவங்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தது, இந்த நாள்ல மூன்றாம் பிறை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், எது போல வழிபாடு பண்ணிட்டு நம்ம வீட்டுல எது மாதிரி விளக்கு ஏற்றும் போது நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும், குடும்பத்துல மன மகிழ்ச்சி அடைய ஆரம்பிக்கும், குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய மனதுல நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும் பார்க்கலாம். மாலையில ஒரு ஆறு முப்பது மணிக்கு, அதாவது நிலவு உதயமாகக்கூடிய நேரத்துல மூன்றாம் பிறை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. தாம்பூல தட்டுல வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி, மல்லிகைப்பூ, ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து வச்சுட்டு கற்பூர ஆராத்தி எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. நீங்க மாடி மேலேயோ அல்லது ஏதாவது ஒரு ஓப்பனான ஒரு பிளேஸ்ல போய் நின்னுக்கோங்க. இந்த நாள்ல வந்து குளிச்சு உடல் மற்றும் மனசுத்தோட இருங்க. விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் விரதம் இருந்து பண்ணா நல்ல பலன் கிடைக்கும். இந்த நேரத்துல சந்திர பகவான் உதயமாகக்கூடிய நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா சந்திர பகவானோட காயத்ரி மந்திரத்தை மனம் முழுக்க அந்த எண்ண அலைகளுடைய ஒரு மூன்று முறை அந்த காயத்ரி மந்திரத்தை ஜெபிச்சுட்டு கற்பூர ஆராத்தி சந்திரனை பார்த்து காமிச்சிட்டு மல்லிகை பூவை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சந்திரன் நோக்கி மேலே போட்டுட்டு அரிசியை கொஞ்சம் மேல் நோக்கி போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் மேல் நோக்கி ஊத்திட்டு குடும்பத்துடைய தலைவனுடைய காலில் விழுந்து வணங்கணும். நீங்க வணங்கின பிறகு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அம்மா செய்யறாங்க அப்படின்னா அப்பாவோட காலில் விழுந்து வணங்கணும். பிள்ளைகள் எல்லாருமே அப்பாவோட காலில் விழுந்து வணங்கிட்டு அவருடைய முழுமையான ஆசீர்வாதம் பெற்ற பிறகு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா நேராக உங்க பூஜை அறைக்கு வாங்க. பூஜை அறைக்கு வந்து உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டு, ஆல்ரெடி நீங்கள் கொண்டு போனால் அதே தாம்பூலத்தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசியை சமம் பண்ணிட்டு அதுக்கு மேலே kamatchi amman vilakku வைங்க. Kamatchi Amman விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே விளக்கு பயன்படுத்தக்கூடிய சாதாரண எண்ணெயை ஊற்றலாம், தவறு கிடையாது. ரெண்டு திரிய ஒன்றா சேர்த்து அதுக்குள்ளே வச்சுட்டு அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் போட்டு வச்ச பிறகு மல்லிகை பூவை கட்டி அதுக்கு வச்சுட்டு கொஞ்சோண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து விளக்குல போட்டுட்டு விளக்கு பற்ற வைங்க. விளக்கை பற்ற வச்சுட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து விளக்கோட ஜுவாலையை பார்க்கணும். இந்த நேரத்தில் அக்னி பகவானுடைய மந்திரங்கள் சொல்றது நல்லது, ஆனால் சொல்லியே ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. விளக்கோட ஜுவாலை பார்த்துட்டு கண்களை மூடும்போது அந்த விளக்கோட ஒளி உங்க மனதில் தெரியும். அதன் பிறகு Om மகாலட்சுமி நம அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே மனதை ஒருநிலைப்படுத்தி மனதுக்குள்ளர பொறுமையா சொல்லுங்க. சொன்ன பிறகு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருப்பி கண்களை மூடிக்கிட்டு உங்களுடைய குடும்பத்துல எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை வந்து கடவுள்கிட்ட ஒரு பிச்சை கேட்கிற மாதிரி கேட்கணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும், எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி மனதார கேட்க ஆரம்பிங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே மனதார வேண்டின பிறகு அடுத்து நீங்க எழுந்து வந்துட்டு திருப்பி சந்திர பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கிட்டு எல்லாருமே முதல்ல தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்ச பிறகு உங்களுடைய மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிங்க. இப்படி பண்ண முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா மனதுல நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றும் தினமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு வீட்டுல விளக்கேற்றிட்டே வாங்க. இதன் மூலமா நமக்கு செல்வ வளம் கிடைக்கும். உங்களோட வேண்டுதல், நியாயமான வேண்டுதல், நியாயமான கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க, இந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவு பெற ஆரம்பிக்கும். மனதுல மகிழ்ச்சி உங்களுக்கு குடிக்கொள்ள ஆரம்பிக்கும். மனசுல ஒரு தெளிவு இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஒரு தெளிவடைஞ்ச ஒரு மனநிலையோட நீங்க காணப்படுவீங்க. உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த கஷ்டம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இதே போல நான் முன்னாடியே சொன்னதுதான். இன்னையிலிருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒரு அரை மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா நிலவை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும் போதுமானது. அந்த பிரதிபிம்பம் உங்க மேல படபட உங்க மனதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவான எண்ணங்களுமே உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். உங்களுக்கே உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கும், என்னால முடியும், எனக்கு கிடைக்கும், எனக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மற்றும் இப்ப நான் சொன்ன இந்த பூஜை முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலுமே கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதனால நான் நீங்க மன ஒருநிலையோட உங்க கேட்ட வரத்தை உங்களுக்கு கிடைக்கும். அதனால நல்ல வரமா பார்த்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.